ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி முதல் வெள்ளி. நான் வருஷம் வருஷம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா முதல் வெள்ளியில் கூழ் வச்சு அம்மனுக்கு படைச்சிருவேன். இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா கூழ் தான் ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மாவு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் மாவை தண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டேங்க. பாப்பாங்களையெல்லாம் அனுப்பிச்சி விட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ரெடி பண்ணணுங்க. பார்த்திங்கன்னா ஊறிடுச்சு. ஒரு அரை மணி நேரமாவது நல்லா கொதித்து வரணுங்க. இல்லை அப்படின்னா பச்சை வாடை அடிக்கும். நல்லா கொதிக்கிற வரைக்கும் அந்த நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து நல்லா பபுள்ஸ் வந்துருச்சு. இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயமும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. எனக்கு சரி பெரிய வெங்காயமே கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயம் 2-3 வெங்காயம் இப்போ நல்லா பொடுசு பொடுசாக அரிஞ்சிக்கிட்டேன். பச்சை மிளகாயும் பார்த்திங்கன்னா விதையெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டேங்க. இதை வந்து அதுக்குள்ளே நம்ம போடும்போது காரம் வந்து அதிகமாக இருக்காதுங்க. அந்த சூட்டில் வந்து நல்லாவே வெந்துடும். அதனால் அதிகமான காரம் அடிக்காது. வெங்காயம் பச்சை மிளகா அதுக்குள்ளே நம்ம வந்து இப்போ போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா திருநீர் வச்சு பொட்டு சந்தனம் மஞ்சள் குங்குமம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சாமியை கும்பிட்டுட்டு வச்சுட்டுங்க. வேப்பிலையில் மாலை கட்டி வச்சுருக்கிறேன். இந்த வேப்பிலை மாலையை வந்து நான் இதில் கூழு தேசாவில் பூசியில் வந்து கட்ட போகிறேங்க. கட்டினோடனேயுமே பார்த்திங்கன்னா அம்மனே வந்து இறங்கி வந்த மாதிரி ஒரு மாதிரி நல்லா இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குது. வாங்க சாமிகிட்ட வந்து நம்ம கொண்டு போகலாம். இங்கே பார்த்திங்கன்னா நான் மணப்பலகையில் மஞ்சள் நிற துணி விரித்து சமயபுரத்தம்மனை வந்து நான் வச்சுருக்கிறேங்க. ஃபோட்டோ வச்சுருக்கேன். அம்மனுக்கு ஏற்கனவே நான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு நான் ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு ஏற்றிக்கலாம் நம்ம. ரொம்ப பிரம்மாண்டமான தேங்காய் பழமோ அதை மற்றது எதுவுமே நான் வைக்கலைங்க. வீட்டில் இருக்கிறத வச்சு நான் சிம்பிளான முறையில் தான் நான் கும்பிட போகிறேன். என்ன இருக்குதோ அதை வச்சு கூப்பிட்டாவே அம்மா வந்து ஓடி வருவாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூழுக்கு மிஞ்சின விருந்து இல்லை, வேப்பிலைக்கு மிஞ்சின மருந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்மகிட்ட வந்து கூழ் வேப்பிலையும் தவிர வேறு ஒன்றும் இல்லைங்க. பரவாயில்ல, அதை வச்சே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்து வேப்பிலை வச்சு 2 செவ்வரளி செடியில் பூத்திருந்தது, அதை மட்டும் நான் வைக்க போகிறேங்க. இப்போ நம்ம வந்து தீபம் ஏற்றிக்கிட்டு தூப தீபம் காட்டலாம். பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு ஒரு 2-3 கரண்டி கூழ் ஊற்றி சாமி முன்னாடி நான் வச்சுட்டேங்க. வச்சு ஒரு வேப்பிலையும் நான் அதில் போட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா பூஜை பண்ணலாம். நம்ம சாம்பிராணி காட்டிட்டு சூட காட்டலாங்க. சாம்பிராணி காட்ட காட்டவே பார்த்திங்கன்னா எனக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. மெய்சிலேருந்து போகும்னு சொல்லுவாங்கல்லங்க, அது மாதிரி ஆயிடுச்சு.
உண்மையிலேயே வந்து அம்மனே வந்து நம்ம கூழு குடிக்க வந்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு இதை வந்து நான் உணர்ந்தேன். அம்மா தாயே, எங்களுக்கு இந்த இனிமேல் வந்து வறுமை நீக்கி நோய் நொடி இல்லாமல் நல்லா வச்சிருமா, ஆடி முதல் வெள்ளியில் உன்னை அழைக்கிறேன். ஏன்னா சமயபுரத்தம்மன் வந்து நோயை தீர்க்கிற அம்மன் சொல்லுவாங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவாள் அந்த சமயபுரத்தாள்னு சொல்லுவாங்க. அதனால் அம்மாவோட அருள் வந்து நம்ம சொந்தங்கள் எல்லாத்துக்குமே நல்லா வளமோடு நலமோடு எல்லாத்தையுமே நீடோடி வாழ வைக்கணுங்க. நான் அம்மன்கிட்ட வந்து நான் மனமுருகி நான் வேண்டிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாமிக்கு தூப தீபம் எல்லாமே காட்டிட்டு நான் சாமி கும்பிட கும்பிட எனக்கு உண்மையிலேயே கண் கலங்கி போச்சுங்க. பார்த்திங்கன்னா ரொம்ப மனமுருகி நான் வேண்டுனேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போவுமே நம்ம வந்து கோயிலுக்கு போகலை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, நம்ம வீட்டில் என்ன நம்மளால் முடியுதோ அதை செஞ்சு நாம் சாமியை அம்மனை அழைச்சோம்னாவே அம்மா ஓடி வந்துடுவாங்க. அம்மன் வந்து உக்காந்த மாதிரியே நான் வந்து உணர்ந்தேன். நீங்களும் எப்படி உணர்ந்தீங்க என்ன ஏதுன்னு தெரியல. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் சிம்பிளான முறையிலேயே நம்ம வந்து ஆடி மாதம் முழுவதுமே ஏதோ ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு நம்ம வந்து அம்மனை அழைக்கலாங்க. எல்லாருமே எப்போவுமே நல்லா நீடோடி வாழ நான் வந்து அம்மன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.